ஒரு சில பேருக்கு வந்து தெரியுது அப்படின்னாக்கா அது தெரிஞ்சு இவங்களுக்கு பயம் காமிச்சிருக்கு. இவர் அது வந்து காலர் தூக்கி வந்துட்டு பார்த்துட்டேங்கிறார், இவர் பயம்தான் காமிச்சிருக்கோம். வந்து இல்லை, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு பத்து ரூம் வச்சுருக்கிறோம், ஒரு எட்டு ரூம் யூஸ் பண்ணுறோம், ரெண்டு ரூம் நாங்கள் யூஸே பண்ணல. அதை நாங்கள் திறந்தே பல வருஷம் ஆகுது. அந்த இடத்துல விபத்து நடந்துட்டு அந்த உயிர் அங்கே போயிடுச்சுன்னா அந்த உயிர் வந்துட்டு உடலை தான் அங்கே போயிடும், அந்த சோல் கீழே இறங்கிடும். நாங்கள் சேலஞ்சை நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன் உங்களை இல்லை, நீங்கன்றது பொதுவாக எக்ஸ் இரவு நேரத்தில் கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டுக்கோங்க. நீங்கள் கருப்பு ஃபுல்லாக கருப்பு போட்டு போனீங்கன்னாக்கா அப்போ உருவம் இருக்கிறது அதுக்கு தெரியும், ஏதோ ஆள் வருதுன்ட்டு. அப்போ அவங்க கூட அது அவங்கள தான் அது தாக்கும். அது அவங்க டைம் ஒன்றரை ஹவர் தான் அவங்க. அதுக்கு முன்னும் பிரச்சனை இல்லை, பின்னையும் பிரச்சனை இல்லை. டுவெல் டு ஒன் தேர்ட்டி காலம்புற ஆறுலேருந்து ஆறரைக்கு போகும், சாயந்தரம் நாலுலேருந்து நாலரை. நான் சொல்கிறதுல வந்து ஒரு பத்து நிமிஷம் காலம் ஒரு முன்ன பின்ன இருக்கும். அது நம்ம பார்க்குற இடத்துல இல்லை, நம்ம பார்க்கல. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எட்டி பார்ப்பார், ரோடை கிராஸ் பண்ணுவார் டக்குன்ட்டு, அவங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்ம வந்துட்டு விளக்கெல்லாம் தேட முடியாது. அதுமாதிரி இதுக்கும் வந்து பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்கு விளக்கெல்லாம் தேட முடியாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாங்க, ஆனா சில பேருக்கு பிரச்சனையே வாழ்க்கையா இருக்கும் இல்லையா? ஏங்க என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னு போய் ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டு பாருங்களேன். உடனே என்ன சொல்வாங்கன்னா, உங்க வீட்டுல பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, ஆஹ் கண்திஷ்டி இருக்கு, seyvinai யாரோ செய்யப்பட்ட வினைகள் இருக்கு, ஏதோ ஏவி இருக்காங்க, இப்படி எல்லாம் அடுக்கிட்டே போறாங்க இல்லைங்களா? இது எல்லாம் உண்மைதானா அப்படிங்கறத நாமே சுயமாக கிராஸ் செக் பண்ணி தெரிஞ்சுக்க முடியுமா? இதற்கான சொல்யூஷன் தான் என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், போன எபிசோட்ல நீங்க ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அதாவது வீட்டுல வந்து சாபம், முன்னோர் சாபம், karma இருக்கா அப்படின்னா இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க நம்பாதீங்கப்பா. நீங்களே வீட்டுல வந்து ஒரு கலசம் வைங்க, அதுக்குள்ள வெட்டி வேற போருங்க, அதுக்குள்ள வந்து ஒரு தேங்காய குடுமி மேல இருக்கிற மாதிரி திருப்பி வைங்க, ஒரு பௌர்ணமிக்கு வைங்க, மறு பௌர்ணமிக்கு அதை எடுத்து பாருங்க, தேங்காய் நல்லா இருந்ததுன்னா இதெல்லாம் எதுவுமே கிடையாது, சும்மா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. தேங்காயில ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தா மட்டும் இதை பத்தி யோசிங்க அப்படின்னு சூப்பரான ஒரு விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். உடனே எனக்கு இந்த சந்தேகம் தோணுச்சு. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இதே மாதிரி இதே லெவல்ல இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னாக்க, வீட்டுல வந்து கந்திஷ்டி இருக்கு, யாரோ seyvinai செஞ்சிருக்காங்க, ஏவல் இருக்கு, ஆஹ் பில்லி சூனியம் இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க சார். இதையும் நாங்களே கிராஸ் செக் பண்ணி உண்மையா பொய்யாங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பாக.
எப்படி சார்?
அதாவது பொதுவாக வந்துட்டு இந்த மேஜிக் இருக்குது, டெவில் இருக்குது, இதெல்லாம் உண்மையா?
ஆ
ஆ, எல்லாமே உண்மைதான், இல்லைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. இருக்குது. ஏங்க, ஒயிட் ஹவுஸு வெள்ளை மாளிகை, அமெரிக்காவில் இருக்கிற வெள்ளை மாளிகையே அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணது பாதி தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பாதி தான் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் வாஸ்து பிரகாரம் சரி பண்ணி தான் அவங்களே யூஸ் பண்ணுறாங்க. ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அதுக்கப்புறம் இல்லை. அதுக்கு முன்னே பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவன் சினிமாக்காரன் வெள்ளை இது ஹாலிவுட் படத்துலலாம் வர படத்தில் ரெண்டில் ஒரு படம் வந்து இந்த மாதிரி படமாக தான் வந்துச்சு.
ஆ அது சைக்கலாஜிக்கல் இதுன்னு சொல்லலாம் இல்லைங்களா சார்? உண்மையா இருக்குங்கிறத எப்படி சார் நம்புறது? பேய் பிசாசெல்லாம்
சொல்கிறேன், டெவில் படமாக இருக்கும். அது எஸ்பெஷலி வந்துட்டு ஒயிட் ஹவுஸில் இருக்கிற மாதிரியே தான் சொல்லுவான் படம். எல்லா படம் வந்திருக்கு. ஸோ அது இல்லாமல் அவன் ஃபோட்டோவே எடுத்து போட்டு காமிச்சிருக்கிறான். ஸோ அப்போ இருக்கா இல்லையாங்கிறது வந்து ஒரு கேள்வி. இருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. அது எப்படி இல்லாமல் இருக்கும்? டெவிலுங்கிறது எப்படி இல்லாமல் இருக்கும்? அதெல்லாம் உண்மைதான்.
அப்ப எல்லாருக்கும் தெரிய மாட்டேங்குதே சார், ஒரு சிலருக்கு மட்டும் தான் தெரியுதே சார்.
இல்லை, அது வந்து தெரியக்கூடாதுன்னு இல்லை, அது தெரியாது. அது ஒரு சில பேருக்கு வந்து தெரியுது அப்படின்னாக்கா அது தெரிஞ்சு இவங்க பயம் காமிச்சிருக்கு. இவர் அது வந்து காலர் தூக்கி வந்துட்டு பார்த்துட்டேங்கிறார். இவர் பயம்தான் காமிச்சிருக்கோம். அது
அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்கிற கான்செப்ட்லயும் எடுத்துக்கலாம் இல்லையா? இவனுக்கு சைக்கலாஜிக்கலி அவனுக்கு பயம் இருக்கு, அதனால எதை பார்த்தாலும் பேய் மாதிரி தெரியுதுன்னு வச்சுக்கலாம் இல்லையா?
இல்லை சொல்கிறேன். இப்போது நம்ம உங்கள் நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க. உங்கள் வீட்டிலே ஆள் நடமாட்டம் நீங்கள் போய்கிட்டே வரணும். நீங்கள் போய்கிட்டே வராமல் ஒரு வீடை முழுசாக ஃபுல்லாக பூட்டிட்டு அது ஃபுல்லாக இருட்டறையாக வச்சுட்டு ஆளே இல்லை அப்படின்னாக்கா அந்த இடத்துல அந்த டெவில் உள்ளே வரும். இல்லை, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு பத்து ரூம் வச்சுருக்குறோம், ஒரு எட்டு ரூம் யூஸ் பண்ணுறோம், ரெண்டு ரூம் நாங்கள் யூஸே பண்ணல, அதை நாங்கள் திறந்தே பல வருஷம் ஆகுது, அங்கே இருக்கும். அதே மாதிரி இப்போ ரோடெல்லாம் போயிட்டே இருக்கிறோம். இப்போ என்ன இப்படி சொன்னால் நீங்களும் நம்ப தான் போக போகிறீங்க. சில ரோடெல்லாம் இருக்குது, சில இடம்லாம் இருக்குது, அந்த இடத்துல நடந்த இடத்துலே விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக எக்ஸாக்டாக அங்கே நடக்கும். அப்படின்னாக்கா ஏன் நடந்த இடத்துல நடக்குது அப்படின்னாக்கா, அந்த இடத்துல விபத்து நடந்துட்டு அந்த உயிர் அங்கே போயிருச்சுன்னா அந்த உயிர் வந்துட்டு உடலை தான் அங்கே போயிடும், அந்த சோல் கீழே இறங்கிடும். இறங்கிருச்சுன்னா அது தங்குறதுக்கு இடம் இருக்காது. அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னுட்டு அப்படி வரும்போது யாருன்னா வராங்கன்னா அவங்கள அன்னைக்கு இழுத்துரும், அன்னைக்கு அவங்க இதாயிருவாங்க.
போற எல்லாரையும் இழுக்கிறது இல்லையே, அதுதான் என்னுடைய சந்தேகம் சார்.
ஆ, அது கரெக்டு. போகிற எல்லாத்தையும் இழுக்கிறது இல்லையே, ஆ, அது எழுதப்பட்டது இருக்கும்.
ஆ
வேற யாருன்னா போக வேண்டியது இருக்குது, மாட்ட வேண்டியது இருக்குது, இவர் மாட்டிடுவார்.
ஓகே,
சினிமாவில் காமெடிக்காக எடுக்கிறது யமன் மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டார், எடுத்துகிட்டு போயிட்டார் மாதிரி மாற்றி நடந்துடும். அதுவும் உண்டு. அதுக்கு தெரியாது இல்லை யாரை கரெக்டாக இருக்கும். ஏன்னா யமன் பார்க்குற வேலையை அது பார்க்கல இல்லை, அவர் வேலையை அவர் பார்க்குறது, இவர் தெரியாமல் போயிட்டாருன்னா மாற்றி தான் நடக்கும்.
கரெக்ட்.
அப்போது இது இது இருக்கிறது உண்மையா இல்லையான்னா இருக்கிறதெல்லாம் உண்மை தான். டெவில் இருக்கிறது உண்மை தான். செக் பண்ணணுமா?
நாங்கள் சேலஞ்சை நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன் உங்களை இல்லை, நீங்கன்றது பொதுவாக எக்ஸ் இரவு நேரத்தில் கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டுக்கோங்க, ஃபுல்லாக கருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கு கருப்பு தவிர வேறு கலர் தெரியாது.
ஓ, இப்போ வெள்ளை கலர்ல சும்மாவா சார்?
வெள்ளை கலர்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கருப்பு ட்ரெஸ்ஸு தான் அதுக்கு. அதுக்கு ஃபுல்லாகவே கருப்பாக தெரியும்.
ஓகே.
நீங்கள் கருப்பு போட்டால் கருப்பு தெரியும், அது ஆளை தெரியும்.
ஆ.
நீங்கள் கருப்பு ஃபுல்லாக கருப்பு போட்டு போனீங்கன்னாக்கா அப்போ உருவம் இருக்கிறது அதுக்கு தெரியும், ஏதோ ஆள் வருதுன்ட்டு. அப்போ அவங்க கூட அது அவங்கள தான் அது தாக்கும், அது அவங்கள போட்டு இது பண்ணிக்கிறது. அதனால தான் சொல்லுவேன், கருப்பு ட்ரெஸ்ஸு எனக்கு நான் ரொம்ப பிடிக்கும், போடலாமா? போடாதீங்கன்னுவேன். போட்டிங்கன்னா பகல் நேரத்தில் போடுவாங்க, இரவு நேரத்தில் மிட் நைட்டில் போடாதீங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு டைம் இருக்குது. அந்த டயத்தில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெல்ல கிராஸ் பண்ணணும். நான் போன எபிசோடில் கூட பேசினேன், எக்ஸாக்டாக பன்னெண்டு மணிக்கு எந்த உயிரினங்கள் பிறக்காதுன்னு நான் சொன்னேன். ஏன்னாக்கா பன்னெண்டு மணிக்கு தான் இவங்க ஸ்டார்ட் ஆவாங்க. இதுதான் காரணம். போன வாட்டி சொல்லலை, அதனுடைய தொடர்ச்சி. கரெக்டாக எக்ஸாக்டாக பன்னெண்டு மணிக்கு வருவாங்க. அதிகப்படி பன்னெண்டு ஒன்றரை அவங்க டைம் ஒன்றரை ஹவர் தான் அவங்க. அதுக்கு முன்னும் பிரச்சனை இல்லை, பின்னையும் பிரச்சனை இல்லை. டுவெல் டு ஒன் தேர்ட்டி அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சில நேரத்தில் நம்ம கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சினிமா பார்த்துட்டு அந்த பக்கம் தனியாக வந்தாயன், அதுலேருந்து இவன் இப்படி ஆகிட்டான் அப்படியே ஆகிட்டான் போது அதெல்லாம் அந்த பாதிப்பு இருக்கும். இல்லாமல் சரி, அப்படி இல்லைனாக்கா அவன் ஏன் அப்படி படுத்துருக்கான், அப்படி இல்லாமல் ஏன் அதில் அஃபெக்ட் ஆகியிருக்கிறான், அதெல்லாம் இயற்கை தான். அது டெவிலுங்கிறது உண்மைதான். அது இல்லாமல் அந்த வெறும் வார்த்தை மட்டும் எப்படி வரும்?
அது ஏன் குறிப்பா பன்னெண்டுல இருந்து ஒன்றரை சார்? அதுக்கும் நியூமராலஜிக்கு ஏதாவது பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கா? பன்னெண்டு ஒன்னு பிளஸ் ரெண்டு மூணு அந்த மாதிரி சம்திங் ஏதாவது கால்குலேஷன்?
இல்லை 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 அப்படிலாம் கிடையாது. இப்போ பாம்பு கூட இருக்குது, அது வர டைம் எப்போ அப்படின்னாக்கா சாயந்தரம் வரனது நாலுலேருந்து நாலரைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் கிராஸ் ஆகும்.
ம். ஓ.
காலம்புற ஆறுலேருந்து ஆறரைக்கு போகும், சாயந்தரம் நாலுலேருந்து நாலரை. நான் சொல்கிறதுல ஒரு பத்து நிமிஷம் காலம் ஒரு முன்ன பின்ன இருக்கணும். இது பாம்புக்கு போகிறது கரெக்டாக அந்த டயத்தில் தான் பாஸ் ஆகும். அப்போ இரவு போகாத, இரவு நேரம் பொது நேரம், அது அவங்க நேரம், அது விலங்குகளுக்கு உண்டான நேரம். பகல் நேரத்தில் அவங்க ட்ராவல் பண்ணுறது, கிராஸ் பண்ணுறது, ரோடை கிராஸ் பண்ணுறது டயத்தை பாருங்கள், கரெக்டாக மேக்ஸிமம் இந்த டயத்தில் தான் கிராஸ் ஆவாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, ஏன்னா இப்போ சிட்டி சிட்டிலலாம் யாரும் பார்க்குறது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். சிட்டிலேயும் நிறைய பேர் பார்க்குறாங்க, இருக்குது. அது நம்ம பார்க்குற இடத்துல இல்லை, நம்ம பார்க்கல. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எட்டி பார்ப்பார், ரோடை கிராஸ் பண்ணுவார் டக்குன்ட்டு, அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அந்த நீ இதில் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னாக்கா, அது எப்படி கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த நேரம் இதை யாரும் கண்டுபிடிக்கல, அவங்களுக்கு அந்த டைம் தான் போகணும்னு தெரியுது.
ஆ.
இதுக்கு எனக்கு விளக்கம் கேட்டாலும் எனக்கு சொல்ல தெரியாது. எக்ஸாக்டாக அந்த நேரத்தில் அவங்க எப்படி போகிறாங்க, அது எப்படி சாத்தியப்படுது, இது இது சம்மந்தப்பட்ட ஆளுங்களை கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க, இந்த நேரம் அந்த நேரத்தில் தான் அவர் பாஸ் ஆகும் போவோம். இங்கேருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல ரோடு விட்டு ரோடை கிராஸ் பண்ணோம், டக்குன்னு ஏதோ இறை தேடுறது நைட்டு தான் போவோம், பகலில் இறை தேடாது, கிராஸ் ஆகுறது தான் அது, இறை தேடாது பகலில்.
அதுக்கு நம்ம வந்துட்டு விளக்கெல்லாம் தேட முடியாது. அதுமாதிரி இதுக்கும் வந்து பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்கு விளக்கெல்லாம் தேட முடியாது. சில இதில் எழுத வைக்க எழுதப்படாதது இதெல்லாம் அதில் இது நடக்கும். அப்போது இதுக்கு நீங்கள் நாம் தான் க- இரவு நேரம் மிட் நைட்டில் வந்துட்டு போகும்போது கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டு போகக்கூடாது. போனாக்கா அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கரெக்டாக இது கண்ணுக்கு தெரியாது கரெக்டாக. அதனால தான் நானும் சொல்லுவேன் போடாதீங்கன்னு போடாதீங்கன்னு சொல்லுவேன். எதுக்குன்னா அதுக்கு ரீசன் இன்றைக்கி சொல்கிறேன். அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இதுலேருந்து நாம் எப்படி விடுபடுறது, அஃபெக்ட் ஆகிட்டா எப்படி விடுபடுறது? முதல்ல அஃபெக்டே ஆகாதீங்கன்ற நான்.
கரெக்ட்.
விடுபடுறது செகண்டரி தான். நீங்கள் இதிலே கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி நடக்கிறதெல்லாம் உண்மையா, மேஜிக்ன்றதெல்லாம் உண்மையா?
அது எப்படி ஏவ முடியும்? அதுதான் சார் புரியல.
ஏம்மா எதுக்குமே வந்துட்டு அப்படி பார்த்தாக்கா இந்த உலகத்திலே வந்துட்டு இதில் கெட்டிக்கார நாடு ஒரு நாடு இருக்குது, நைஜீரியன். அவன் தான் நம்பர் ஒன்று.
ஓ,
யாருக்கும் தெரியல இல்லையா?
ஆஹா.
நைஜீரியன் நாடு தான் இதில் கெட்டிக்கார நாடு இந்த விஷயத்தில். இந்தியாவிலே இருக்குது, இந்தியா சொல்ல வேணாம்னு நான் விட்டுறேன். தமிழ்நாட்டில் இருக்குது, அதையும் சொல்ல அந்த கிராமத்தையும் சொல்ல வேண்டாம்னு விட்டுறேன். வேல்டை சொல்லி விட்டுருவோம் நைஜீரியன். அதுவே எனக்கு தெரியுதுன்னா அப்போ எனக்கு இது எப்படி தெரியாமல் இருக்கும்? தமிழ்நாட்டில் கிராமம் முத கொண்டு தெரியும், இந்தியாவில் ஸ்டேட் முத கொண்டு தெரியும், வேர்ல்டில் வந்து நைஜீரியன் தான். நைஜீரியன் ஃப்ளைட்டு போகுது, அவன் ஃப்ளைட்டே வந்துட்டு நம்ம ரேடரில் உள்ளே வராது, உள்ள க க- உள்ளே தெரியாது. அது பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்துட்டு இவன் வரானாக்கா கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அது மாதிரி அதெல்லாம் அது உண்டு. அது
அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா இது செஞ்ச உடனே இது பண்ணிட முடியுமா சார்?
இல்லை, அது வந்து ஆஹ், சில விஷயங்கள்லாம் வந்து சின்ன சின்னதாக சிலது கற்று வச்சுக்கிடுவாங்க, அதெல்லாம் கூட செய்வாங்க. அப்படி பார்த்தாக்கா ரேக்கின்னு ஒன்று இருக்குது. ரேக்கின்னு பார்த்தீங்கன்னா என்னது, அது யாருக்குன்னா ஏதாவது உங்களுக்கு இப்போ டிசீஸ் எதனா இருக்குது, எதனா ஒன்றுனாக்கா அதை செஞ்சு விட்டாக்கா அது போயிடும், க்யூர் ஆயிரும். பிராணிக் ஹீலிங்னு இருக்குது, அது செஞ்சு விட்டால் போயிடும். அது மாதிரி அது இது ஒன்றா சில பேருக்கு அவங்களுக்குள்ள டவுட் அது இதுன்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், நல்லது அப்படின்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லா இடத்துல கெட்டதுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். அட்வான்டேஜ்னா டிஸ்அட்வான்டேஜ் எப்படி இருக்கோ இது இருக்க தான் செய்யும். நாம் அதை தான் நாம் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்மளை நம்மளோட வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கணும், ப்ராடக்ட் பண்ணிக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கணும். நம்மளை பாதுகாப்புக்கு என்னென்ன ப்ராடக்ட் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாக்கா நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கிறலாம்.
ஆ, என்ன பண்ணணும் சார்?
பேர் தான் அது எல்லாத்தையுமே நம்மளை காப்பாற்றும். சி ஒரு வீட்டுக்குள்ளேருந்து வீட்டை கரெக்டாக வாஸ்து சரி பண்ணினா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த வீடே நம்மளை காப்பாற்றும். வீட்டுக்குள்ளேயே இருக்க போகிறோம், வீட்டை விட்டு தாண்டி வந்துச்சுன்னா நம்ம வெளியே நம்மளை காப்பாற்றணும்னா பேர் தான் காப்பாற்றணும். பேருங்கிறது உயிர் போன்றது. அது நிறைய பேருக்கு வந்துட்டு ஐயா நாங்கள் இந்த பேருனால தான் நாங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கோன்ட்டு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. தெரிஞ்சு ஏன்னா அவங்க அந்த லைஃப்பை வந்துட்டு கண் கூட பார்க்குறாங்க. இந்த பேர் தான் வந்துட்டு இன்னும் சில பேர் இப்போ இன்னும் சில பேர் எல்லாருமே நம்ம சொல்ல முடியாது, ஐயா எங்களுக்கு ஃபார்மட் நியூமராலஜின்னு ஒன்று இருக்குது, ஆனால் எதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எந்த சூழல் வந்தாலும் அதை நாங்கள் பயன்படுத்திட்டு அதிலேருந்து வெளியே வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒரு கன்க்ளூஷன் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. வாங்க தான் நானும் சொல்கிறேன், அதுக்கு எல்லோருமே வாங்க தான் நானும் சொல்கிறேன். பர்டிகுலர் ஆள் இல்லை, எல்லாரும் வாங்க. ஏன்னா இது வந்து இறை இறைவனால் கொடுக்கப்பட்டது. யாரோ ஒருத்தர் அவருக்கு வேணும், அது நான் நான் இல்லைன்னா வேற யாருன்னா இருந்திருப்பாங்க, என் மூலியமாக கொடுக்கப்பட்டது, இவ்வளோதான் ஒழிய அதுக்கு அவ்வளோ பவர். அதை வந்து பயன்படுத்தினவங்க என்ஜாய் பண்ணவங்களுக்கு அதனுடைய இம்பேக்ட் இம்பேக்ட் நல்லா தெரியும். அவ்வளோ பவர். அவன் மேஜிக்காக இருக்கட்டும் என்ன விதம் இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இறைவனுடைய சக்தி உள்ளது இது. இதுக்கு முன்னாடி ஒன்றும் செய்ய முடியாது. இதை விட நமக்கு வேறு என்ன தகுதி வேணும்? ஒருவேளை உங்களுக்கு இல்லைங்க எல்லாமே அப்படி இருக்க முடியாது, எங்களுக்கு பாதுகாப்புக்கு எதனா இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா காப்பர்லேயே கடான்னுவாங்க.
ஆ எஸ் சார். ஆ
காப்பர்லேயே கடா போட்டிங்கன்னா பன்னெண்டு மணி இல்லை ஒன்றரை நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு எதுவுமே அண்டாது.
ஆ ஆண் பெண் என் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம்.
ஆ யாருனாலும் போட்டுக்கலாம்.
ரைட் ஹேண்டா சார்?
ரைட் ஹேண்டில் கடா போடணும், காப்பர்லேயே இருக்கணும். ஒன்லி காப்பர், பியூர்லி காப்பர்லேயே. கடானாக்கா அந்த அந்த காப்பு, கரெக்ட், காப்பு.
இந்த காப்பு மாதிரி இருக்கும் கடை. ஆ
அதை நீங்கள் போட்டுக்கிறங்க. அதெல்லாம் உங்களை ஒரு தீய சக்தி கிட்டே வராது. அவ்வளோ பவர் அதுக்கு இருக்குது. அப்படியே போட்டு ஜா ஜாலியாக போங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க மிட் நைட்டு கூட போங்க, கிட்டே தொட முடியாது.
எஸ் சார். அதுதான் வந்து இறைவனுடைய இதுலயே பாத்தீங்கன்னாக்கா கோபுரத்திலேயே மேல வந்து கலசத்திலேயே காப்பர் தான் பயன்படுத்துறாங்க இல்லைங்களா? அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது. இதே அளவிற்கு பவர்ஃபுல்லான விளக்கங்கள் எங்களுக்காகவே நீங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்றீங்க சார். அதற்காக கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் சார். Thank you, மிக்க நன்றி சார். எனக்கு எவ்வளவு சூப்பரான விளக்கம்ல. என்னதான் இவ்வளவு பெரிய நெகட்டிவிட்டியா இருந்தாலும் கடா ஒரு விஷயம் காப்பர்ல கையில இருந்ததுனாலே போதும், அதுவே உங்களை காக்கும் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? இதே மாதிரி சூப்பரான விளக்கங்கள் அடுத்த எபிசோட்ல சார் நமக்காகவே தொடர்ந்து கொடுக்க போறாரு. அது வரைக்கும் என்னங்க, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.